சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்தில் உள்ள ரெங்கநாதன் காந்திமதி திருமண மண்டபத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், கல்வி, சுயதொழில் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் மாநில அளவிலான நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே.ஆர். பெரியகருப்பன் (B.Com., B.L. அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநிலங்களவை, நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், திமுக ஒன்றிய மற்றும் நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை மேலும் சிறப்பித்தனர். செய்தி சையது இப்ராகிம், சிவகங்கை மாவட்ட ரிப்போர்ட்டர்.